Hello viewers, welcome to our channel. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்க இந்த மழைக்காலங்களில் நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவு முறைகளை பற்றிங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதுங்க. இவ்வாறாக பெய்து வரும் மழையினால் மக்களுக்கு பருவகால தொற்று நோய்கள், செரிமான பிரச்சனைகள் மற்றும் அலர்ஜி போன்றவை ஏற்படக்கூடும். இவற்றிலிருந்து உங்களை பாதுகாக்க வேணும்னா ஆரோக்கியமான உணவுகளை நம்ம கட்டாயம் பின்பற்ற வேண்டுங்க. அப்படி நம்ம இந்த மழைக்காலங்களில் ஒரு எட்டு வகையான ஆரோக்கியமான உணவுகளை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா சூப். இந்த மழைக்காலங்களில் குளிருக்கு இதமாக சூடான பானங்களை சாப்பிட வேண்டும் என்று அனைவரும் நினைப்பதுண்டு. இந்த டீ காப்பியை விட அதற்கு மாறாக நீங்கள் சூடான சூப் வகைகளை முயற்சி செய்து பார்க்கலாங்க. காய்கறிகளை கொண்டு தயார் செய்யப்படும் சூப்புகளில் பல்வேறு ஊட்டச்சத்துக்களும் நிரம்பி இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மழைக்காலங்களில் ஏற்படும் செரிமான பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகள். இது பார்த்திங்கன்னா மழைக்காலங்கள் முதல் அனைத்து காலநிலைக்கும் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றதாக இந்த முளைக்கட்டிய பயிர் வகைகள் உள்ளதுங்க. இந்த பயிறு, கம்பு போன்ற பயிர் வகைகளை பார்த்திங்கன்னா காலை உணவாகவும் அல்லது சிற்றுண்டியாகவும் நம்ம இதை உட்கொள்ளும்போது பார்த்திங்கன்னா உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறது. குறிப்பாக மழைக்காலங்களில் தொற்று நோய் கிருமிகளுடன் எதிர்த்து போராடவும் இந்த பயிர் வகைகள் பெரிதும் உதவுகிறதுங்க. பயிர் வகைகளை வேக வைத்து கூட நல்லா சூடாக சாப்பிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ. இந்த மழைக்காலங்களில் உங்களின் சிறந்த நண்பனாக விளங்குவது மூலிகை டீ தாங்க. இதற்கு பார்த்திங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் மற்றும் உடல்வலி போன்றவற்றிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள இந்த இஞ்சி டீ மற்றும் துளசி டீ பெரிதும் பார்த்திங்கன்னா உதவுது. இந்த சூடான இஞ்சி டீ மற்றும் துளசி டீயை நம்ம மழைக்காலங்களில் பருகும்போது பார்த்திங்கன்னா உங்களது உடலை வந்து நல்லா கதகதப்பாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க இது ரொம்ப உதவுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக மஞ்சள் பால். இது ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் இருக்கக்கூடிய மூலிகையில் ஒன்று தாங்க இந்த மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் வந்து எந்த பா பருவ காலத்திற்கும் ஏற்ப உங்கள் உணவு முறையில் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். மழைக்காலங்களில் சூடான பாலுடன் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து பருகலாங்க. இதில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் பார்த்திங்கன்னா உங்களது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நல்லா வலுப்படுத்தி தொற்று நோய் பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் ஆரோக்கியமாக இருக்க பார்த்திங்கன்னா படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு பார்த்திங்கன்னா தினமும் இரவில் ஒரு கிளாஸ் சூடான பாலில் மஞ்சள் கலந்து நம்ம தினந்தோறும் குடித்து வருவதன் மூலம் நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் நல்ல வலுவாகவும் இருக்குங்க. அதற்கு அடுத்ததாக ப்ரோபயாட்டிக்கல் நிறைந்த உணவு வகைகள்ங்க. இது மழைக்காலம் தொடங்கிவிட்டாலே நம்மில் பல பேர் பார்த்திங்கன்னா சளி பிடித்து விடும் என்பதற்காகவே இந்த தயிர் மோர் சாப்பிடுவதை முற்றிலும் நிறுத்தி விடுவாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு செயல்தாங்க.
தயிர், மோரில் தாங்க அதிக அளவு ப்ரோபயோட்டிக் உள்ளது. இவை ஆரோக்கியமாக செரிமான அமைப்புக்கும் இது உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நன்மை தரக்கூடியதாங்க இந்த தயிர் வகைகள். எந்தவித தயக்கமும் இன்றி அச்சமின்றி நம்ம மழைக்காலங்களில் நீங்கள் தயிரை உபயோகிக்கலாங்க. அடுத்ததாக எலுமிச்சை. இந்த தொற்று நோய்களுக்கு எதிராக வைட்டமின் சி நிறைந்த உணவு எலுமிச்சை, நெல்லிக்காய், ஆரஞ்சு போன்ற உணவுகளை அதிக அளவு நீங்கள் உட்கொள்ள வேண்டுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நம்ம உடம்புக்கு தொற்று நோய்கள் ஏற்படாமல் நம்ம உடலை காக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடைசியாக நட்ஸ் வகைகள்ங்க. எந்த ஒரு பருவ காலங்களிலும் நீங்கள் பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா, நட்ஸ், முந்திரி போன்ற நட்ஸ் வகைகளை நம்ம சாப்பிடலாம். இவற்றில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து வல்ல வலுப்படுத்த உதவியாக இருக்குதுங்க. நன்றி. இந்த மழைக்காலங்களுக்கு நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுருக்குது நம்மளோட கடமை தாங்க. நன்றி. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் தான் சேரும்.